அடுத்த நிகழ்வாக
இனி ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்.
மாணவர்களுக்கான விசேட உரையொன்றை ஆற்றுவதற்காக அஷேக் அல் ஹாஃபில் எம் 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 இல்ஹாம் ஃபலாஹி B A அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
Next event is a wonder speech by our Honorable Principal M M M Al-Hafiz Ash-Sheikh Al-Hafiz Ilham Falahi.
இங்க பாரு, சத்தம் சத்தம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். புதிய காத்தான்குடி பெரிய ஜும்மா பள்ளிவாயிலே நடைபெறுகின்ற ஹிக்மா பகுதி நேர அல் குர்ஆன் மனனபீடம் இந்த பள்ளிவாயிலுடைய கௌரவ நிர்வாகத்தின் பொறுப்பிலே நடைபெறுகிறது. எனவே இந்த நிகழ்வுக்கு எமது அழைப்பை ஏற்று இங்கே வருகின்றிருக்கின்ற எமது பள்ளிவாயிலுடைய கௌரவ செயலாளர் மற்றும் உபத்தலைவர் மற்றும் நிர்வாக சபை உறுப்பினர்கள் மற்றும் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து மிக சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கின்ற இந்த மாணவ தலைவர்கள் மற்றும் ஏனைய மாணவர்கள் அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பதில் சொல்லுங்களேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேசி முடிஞ்ச உடனே ஒரு கேள்வி கேட்போம், சொல்றாக்களுக்கு பரிசு. ரைட், எல்லாரும் எல்லாரும்
Right. வாங்க.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தந்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு பாக்கியம் எங்களுடைய இந்த வாலிப பருவம், இந்த சிறு பிராயம். இதிலே தரம் மூன்று நான்கு தொடக்கம் ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கிறீர்கள். உங்களுடைய பல மணி நேரங்கள் காலையில் அஞ்சரை மணிக்கு அஞ்சு மணிக்கு நீங்கள் வந்தால் சுபத்துல ஆறு மணி ஒன்றரை மணித்தியால் ரைட். எத்தனை மணித்தியாலம்? ஒன்றரை மணித்தியாலம். பின்னரம் அஞ்சு மணிக்கு வந்தீங்கன்னா எட்டு மணி வரை மூணு மணித்தியாலம். அப்ப ஒரு நாளைக்கு எத்தனை மணித்தியாலம் மொத்தம்? நாலரை மணித்தியாலமோட ஒவ்வொரு நாளும் எங்க இருக்கிறீங்க? எங்கது? பள்ளிவாசல்ல இருக்கிறீங்க. மிகப்பெரிய ஒரு பாக்கியம். பள்ளிவாயில்ல மலாய்க்காமார்கள் சூழ்ந்திருக்கிறார். யார் இருக்கக்கூடிய இடம் இது? மலாய்க்காமார்கள். என்னத்தை வச்சிருக்கீங்க கையில? குர்ஆன், அல்லாஹ்வுடைய கலாம். இதை ஓதக்கூடிய, பார்க்கக்கூடிய அந்த சூழல்ல இருக்கக்கூடிய சந்தர்ப்பம். என்னென்ன தொழுகை தொழுகிறீங்க இங்க வந்தா? சுபோ தொழுகிறீங்க,
சுபா, அசர் இல்ல லுஹர், இஷா, மாரிப், இஷா.
மகரிப்பு தொழுகிறீங்க, இஷா தொழுகிறீங்க, ஃபர்தான தொழுகை. ரைட். இந்த மூணும் நீங்க ஜமாத்தோட தொழுகிறீங்க. அதோட சிலாக்கள் அசர் தொழாதாக்களும் அந்த அசரையும் தொழுகிறீங்க. என்ன? அப்ப நாலு நேர தொழுகை பள்ளி வாயில தொழுகிறீங்க. பிள்ளைங்க உங்களுக்கு நாங்க என்ன செய்யறோம், எங்களோட பெருமதி என்ன, அல்லாஹ் எங்களுக்கு எப்படியான பாக்கியம் தந்திருக்கிறான் என்கிறத நாங்க விளங்கணும். நஜாத்தை கொஞ்சம் முன்னுக்கு நஜாத் சஜீதையும் கொஞ்சம் முன்னுக்கு பக்கத்தில் இருக்கிற முன்னுக்கு வாங்க. ரைட். அப்ப நாலரை மணித்தியாலம் பள்ளியில் இருக்கும், குர்ஆனோடு இருக்கும், சுபஹ் தொழுகிறோம், அஸ்ர் தொழுகிறோம், மகரிபு தொழுகிறோம், இஷா தொழுகிறோம். அதோட என்ன சுன்னத்தான தொழுகை தொழுறீங்க? ஆ, காலையில போக்குல வீட்டு போக்குல துஹா தொழுட்டு போறீங்க, தொழுறீங்கண்ணே.
ஆ
ரைட். வேற என்ன செய்றீங்க? ஆ, மகரிபுக்கு முந்திய சுன்னத்து, பிந்திய சுன்னத்து, இஷாவுக்கு முந்திய சுன்னத்து, பிந்திய சுன்னத்து தொழுறீங்களா?
அதே துவா
ரைட்.
துவா ஓதுற சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
வேற என்ன ஓதுற? ஆ, மகரிபுக்கு முதல் திக்ர் செய்றீங்களா?
ஓ
என்ன திக்ர்?
இல்ல
ரைட். அப்ப
வெள்ளிக்கிழமை சூரத்துக்கோ.
ரைட், சூரத் அதாவது மகரிபுக்கு முதல் ஒவ்வொரு நாளும் திக்ர் செய்கிறோம். சஃப்ல வந்து திக்ர் செய்யறோமா இல்லையா?
ஓ
திக்ர் செய்யறோம். வேற என்ன செய்யறோம்?
வெள்ளிக்கிழமை சூரத்துக்கோ.
ரைட். இப்ப நாங்க வெள்ளிக்கிழமை தினத்துல என்ன செய்யறோம்? ஆ, சூரத்துல் கஹ்ஃப் ஓதுறோமா? சுபோ வெள்ளிக்கிழமை சுபோ தொழுவுக்கு சூரத்துல் கஹ்ஃப் ஓதுறோம் எல்லாரும் சேர்ந்து.
ஆ
வேற என்ன செய்யறோம்?
அண்ணா, இப்ப உங்களுக்கு விசேஷமான ஒரு வகுப்பு ஒன்று நடக்குது. யார் அதுல கலந்து கொள்ற கை சொல்லுங்க பாப்போம். அது குறிப்பிட்ட ஆட்கள் தானே. ரெண்டு வகுப்பு நடக்குது. விசேஷமா குர்ஆனை எப்படி திருத்தமா உரிய முறையில ஓதுறதுன்னு நாங்க பழகி கொண்டிருக்கோம். ரைட். வேற வேற என்ன செய்யறோம் இந்த பள்ளியில? நாம நாங்க எங்களை பெருமதி நாங்க என்ன செய்யறோம் எங்கிறத முதலாவது நாங்க விளங்கணும். சும்மா வாரம் வீட்டு உம்மா இருக்க விடுறா இல்லை போங்க எங்க திறத்துறா எங்கிறதுக்காண்டி வரக்கூடாது. எங்களோட பெருமதி நாங்க எவ்வளவு விஷயம் இந்த பள்ளியில செய்யறோம். எங்களை அல்லாஹ் தந்த நேரத்துக்குள்ள அல்லாஹ் எங்களுக்கு தந்த இந்த இப்ப எங்களோட வயசுல உள்ள வீட்டு இருக்கிறாக்களை பாருங்க, சுபம் தூரம் படுப்பான். நானாமாறு, தம்பிமாறு, தாத்தாமாறு, ஆ எங்களுடைய கூட்டாளிமாறு எடுத்து பாருங்க, கூட்டாளிமாறு அல்ல செல்ல உள்ளாக்கள். அப்ப அல்லாஹ் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக அல்லாஹ் எங்களுக்கு இதை தந்திருக்கிறார். இந்த நேரத்தை பள்ளியில கழிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறார். அல்லாஹ் நபிமார்களை அல்லாஹ் சொல்லும் போது இன்னல்லாஹ் அஸ்தஃபா, நிச்சயமாக அல்லாஹ் தெரிவு செய்தான் என்று குர்ஆன்ல சொல்றான். அது என்ன தெரிவு செய்கிறது? தேர்ந்தெடுக்கிறேன்னா தெரிவு செய்கிற, தேர்ந்தெடுக்கிறேன் என்ன? ஆ செலக்ட் பண்ற, ரைட். என்ன அப்படின்னா ஒரு ஆளை தெரிவு செய்யறேன்னா என்ன அப்படி கேட்டா, பலர்கள் இருக்கிற இடத்தை ஒரு ஆளை என்ன செய்யறது, அதானே தெரிவு செய்யற. தெரிவு செய்யற தெரிவு செய்யறது என்ன? சும்மா ஒரு ஆளை வாங்கி கூப்பிடுறே. பலர்கள் இருக்கிற இடத்துல ஒரு ஆளை அல்லாஹ் தெரிவு செய்யறது. அது மாதிரி தான் முழு மனித சமூகத்தில இருந்தும் இறுதி நபியாக அல்லாஹ் யாரை தெரிவு செய்தார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தெரிவு செய்திருக்கிறார். எனவே அல்லாஹ் இந்த அவனுடைய பேச்சு, குர்ஆனுங்கிறது யாருடைய பேச்சு? அல்லாஹ்வுடைய பேச்சு, கலாமுல்லாஹ், அல்லாஹ்வுடைய பேச்சு. இந்த பேச்சை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாடமாக்குறதுக்கு, என்னதுக்கு மனனம் செய்வதற்கு எங்களை தெரிவு செய்திருக்கிறார். இப்ப நாங்க ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட மதரசா. இந்த மதரசா, இந்த இப்ப நீங்க ஓதுற மதரசா இருக்கே, இது பழைய மதரசா இருக்கும், பழைய பள்ளிவாசல் இருக்கும் போது எத்தனாம் ஆண்டு? ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறுல ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சு இதுவரைக்கும் நம்ம இத்தனை ஹாஃபில்களை ஓதி முடிச்சிருக்கிறாங்க. ஹாஃபிலா முழுமையா முடிச்சிருக்கிறாங்க, பதினேழு பேர் முடிச்சிருக்கிறாங்க ஹாஃபில்கள் மொத்தம் எத்தனை? அது இல்லாம குர்ஆனுடைய நிறைய பகுதிகளை ஐந்து ஜூஸ், பத்து ஜூஸ், பதினஞ்சு ஜூஸ், இருபது ஜூஸ் என்று பாடமாக்கினார்கள் நூற்றுக்கணக்கானாக்கள் இருக்கிறாங்க.
எத்தனை பேர்?
நூற்றுக்கணக்கான.
நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த குர்ஆனுடைய குர்ஆனை பாடமாக்கியிருக்காங்க. ஆனா சிலர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில திறமைகளை, ஆற்றல்களை, அந்த மனன சக்திகளை கொடுத்திருந்தும் அவங்க பாடமாக்கி முடிக்கல. இப்ப நீங்க உங்களுக்கு அறிய உங்களுக்கு தெரியும், இந்த மதரசால சேர்ந்து எத்தனை பிள்ளை நின்றுட்டாங்க? நின்றுட்டாங்க தானே, பிள்ளைட்டாங்க, வாரல, அடிக்கடி லீவு இப்படிலாம் இருக்காங்க தானே. நம்மள இருக்காங்களா? எங்களுக்கு அந்த அல்லாஹ் தந்த பாக்கியத்தை நாங்க பாக்கியமாக கருதல்லை என்றால் அல்லாஹ் என்ன சொல்றான்? லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னகும். அங்கால படமக்களே தரும் வலையின் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத். குர்ஆனுடைய வசனம். என்ன கருத்து? லஇன் ஷகர்தும், நீங்க நன்றி செலுத்தினால் என்ன செய்தால் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்ற பாக்கியம், இப்ப எங்க இந்த குர்ஆனை பாடமாக்கக்கூடிய பாக்கியம், நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய பாக்கியம். எத்தனை நோயாளிகள் இருக்கிறாங்க, ஆ வலது குறைந்தவர்கள், கண் பார்வையற்றவர்கள், நடக்க முடியாதவர்கள், ஊனமுற்றவர்கள், புத்தி பேதலித்தவர்கள், அப்படி இருக்காங்க தானே. அப்படியெல்லாம் இல்லாம அல்லாஹ் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நியமத்துகளை, அருட்கொடைகளை அல்லாஹ் தந்து இந்த குர்ஆனை பாடமாக்கு, இந்த பேச்சை பாடமாக்கு, இந்த கலாம பாடமாக்கு என்று அல்லாஹ் எங்களுக்கு சந்தர்ப்பத்தை தந்து நாங்க அதை வலையின் கஃபர்த்தும், நீங்கள் நிராகரித்தால், லைட்டா எம் எஸ் உமர் சிரிப்பு, நீங்கள் நிராகரித்தால் வலையின் கஃபர்த்தும் இன்ன அதாபி லஷதீத். அல்லாஹ் சொல்றான், எங்களுடைய தண்டனை கடுமையானது. நிஅமத்துகளை, அருட்கொடைகளை அல்லாஹ் தந்து நாங்க அதை எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் அல்லாஹ் பழிச்சிடுவான். மரா நாங்க வயசு நல்லா போனதுக்கு பிறகு, பெரிய ஆளானதுக்கு பிறகு, ஆ படிச்சு பட்டம் பெற்றதுக்கு பிறகு, நல்ல தொழில், நல்ல வசதி வாய்ப்பானதுக்கு பிறகு கவலைப்படுவோம். என்ன கவலைப்படுவோம்? சார் பாடமாக்கியிருக்கலாமே, இந்த குர்ஆனை பாடமாக்கி முடிச்சிருக்கலாமே, ஆ இந்த குர்ஆனை நாங்க பாடமாக்கி இருக்கலாமே என்று நாங்கள் கை சேதப்படுவோம், கவலைப்படுவோம். இன்னைக்கு எத்தனையோ பேர் சமூகத்துல கவலைப்படுறான். சார் சந்தர்ப்பம் கிடைச்சிச்சே பயன்படுத்தலையே, ஓத கிடைச்சிச்சே பயன்படுத்தலையே, பள்ளிவாயலுடைய சூழலுடைய சந்தர்ப்பம் கிடைச்சிச்சே பயன்படுத்தலையே. நீங்க பாக்கியசாலிகள். இன்று இருக்கக்கூடிய காலத்துல ஆ பெருமதியான நேரங்கள், சுப தொழுகைக்கு எழும்புறேங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. எவ்வளவு பெரியவங்க, நல்ல ஆரோக்கியமானவங்க, நல்ல வாலிபர்களை விட்டு தூங்குறாங்க.
அப்படி இருக்கக்கூட நீங்க என்ன செய்றீங்க? எழும்பிட்டு ஜெக்கெட்டையும் போட்டுவிட்டு காதையெல்லாம் மறைச்சிட்டு, ஆ வெயில் மழை ஒரு பக்கம், கூதல் ஒரு பக்கம், அப்படித்தானே? எழும்பியிருந்து பெட்ல இருந்து அங்க குந்திருந்து இங்க குந்திருந்து மரம் உதவு செய்து திரும்ப உடுப்பு போட்டு பெரும் தியாகம் செய்து வாரீங்க. சும்மா வரல. எனக்கு தெரியும் நீங்க எப்படி எப்படி எல்லாம் எப்படி எப்படி எல்லாம் என்ன செய்றீங்க, நீங்க இந்த கஷ்டப்படுறீங்க. சும்மா எழும்பிட்டு நீங்க வாரீங்கன்னா சாதாரணமா வரல. எத்தனை நேரம் உம்மா எழுப்புறா? சிலாக்கள் உம்மா மாதிரி சொன்னாங்க நாலு மணிலேருந்து எழுப்புறியா? எத்தனை மணிலேருந்து? எத்தனை மணிக்கு எழும்பி முடியுது? அஞ்சுக்கு தான் எழும்பி முடியும். ஒரு மணித்தியால் உம்மா என்ன செய்யும்? உம்மா கஷ்டப்பட்டு, உம்மா வலியோட சுகம் இல்லாம, உம்மாக்கு வருத்தம், சின்ன பிள்ளைகள் இருக்கிற தம்பி மாதிரி இருப்பாங்க, தங்கச்சி மாதிரி இருப்பாங்க, இதெல்லாம் வச்சுட்டு தியாகம் செய்து ஆ உம்மா மாறு வாப்ப மாறு, யாரு வாப்ப மாறு எழுப்புறாங்க கை சொல்லுங்க. என்ன வாப்ப தான் எழுப்புறேன் பாருங்க, குறைய தான் இருப்பாங்க. வாப்பா மாறு எழுப்புறாங்க கொஞ்சம் தான் இருப்பாங்க. பெரும்பாலும் யார் எழுப்புறீங்களே? உம்மா மாறு தான் எழுப்புவாங்க. ரைட். இப்படியான தியாகம் செய்து நாம வந்து இங்க வந்து என்ன செய்யணும்? அப்ப குர்ஆனை பாடமாக்கணும். குர்ஆனை என்ன செய்யணும்? மனனம் செய்ய வேண்டும், பாடமாக்க வேண்டும். ரைட். பின்னரம் பாருங்க, ஸ்கூல் விட்டு வாரீங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு ஸ்கூலுக்கு போற? ஆ ஏழு, ஏழரை, ஆறே முக்கால் ஸ்கூலுக்கு போறீங்க. அப்ப எத்தனை மணி வரை ஸ்கூல்ல இருக்கிறீங்க? இப்ப மூணு மணி வரை இன்னைக்கு நடக்குமா ஸ்கூல்? என்ன ஜனவரியில இருந்து. ரைட். ரெண்டரை மணி வரை ஸ்கூல்ல இருந்துட்டு வந்து அவ்வளோ நேரம் படிச்சு போட்டு ஸ்கூல்ல இருந்து வந்து திரும்ப என்ன செய்வீங்க? சாப்பிடுவீங்க, வேர்தழுவீங்க. அந்த என்னது திரும்ப அதுக்குள்ள கிளாஸுக்கு போற வந்தீங்க. எதுக்குள்ள? அந்த ஸ்கூல் விட்டு அந்த அஞ்சு மணி இருக்கு, அதுக்கிடையில கிளாஸுக்கு போற சீதவிகளை இருக்கான். ஆ அப்படி தியாகம் செய்து அதுக்குள்ள பாடமாக்குறா தான் இருக்கான். சரி, உமா மாதிரி சொன்னான் அந்த பாடத்தை தரணும் அந்த மதரசாக்கு வாரத்துக்கு முதலே வீட்டை பாடமாக்குறாங்க. அப்ப அவ்வளவு கஷ்டப்பட்டு திரும்ப வாரீங்க அஞ்சு மணி வந்து இங்கிருந்து ஓதி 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 இருந்து மக்ரிபத்தொழு இஷாபத்தொழு அதுக்கு பிறகு இருந்து அதுக்கு பிறகு கதைச்சா பாடம் தராம விட்டா திரும்ப எட்டரை மணி வரையும் இருந்து, அப்படித்தானே?
ஆ
பாடம் தராம விட்டா கதைச்சிட்டு இருந்தா சண்டை பிடிச்சா எத்தனை மணி வரையும் இருக்கிற? எட்டு மணிக்கு விடுற மதரசா எட்டரை மணி வரையும் இருந்து இப்படியெல்லாம் தியாகம் செய்து நீங்க ஓதுறீங்க. அப்படின்னு இதை பாக்கியமாக நாங்க கருதணும். என்னையா கருதப்படாது, பாரமாக எடுத்துடப்படாது. என்ன சனியன், என்ன சீரழிவு, உம்மா உர்ரா சிலாக்கள் அப்படிதான் வாரு. உம்மா உர்ரா இல்லை, ஆ பாப்பா உர்றார் இல்லை, அந்த அப்படி வரக்கூடாது. இஹ்லாஸான நீயத்தோட அல்லாஹ் என்ன தெரிவு செய்திருக்கிறார். எங்கிற வீட்டில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, எங்கிற மஹல்லாவில், எங்கிற ஏரியாவில், எங்கிற அல்லசல்ல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அல்லாஹ் என்ன தெரிவு செய்திருக்கிறான் இந்த அவனுடைய கலாமை பாடமாக்குறதுக்கு. அப்படியான சிந்தனையோடு என்ன செய்யணும்? கட்டாயம் நாங்க மதரசாவுக்கு வரணும். சிலாக்கள் முயற்சி செய்கிறாங்க, மாஷா அல்லாண்டு பாடமாக்கணும் பாடமாக்கணும் பாடமாக்குற, பாடத்தை கொடுக்குற, கொடுத்து பார்க்குற, ஓதுற. அல்லாஹ் அந்த முயற்சியை கபூல் செஞ்சிடுவான். நாங்கள் ஓதுற காலங்களில் சில பிள்ளைகள் மதரசாவுக்கு வந்தாங்க, குர்ஆனை பார்த்து ஓத தெரியாது. சில வெளியூர் பிள்ளைகள் வருவாங்க. இன்னைக்கு அவங்க ஹாஃபிஸ் ஆகி குர்ஆனை முடிச்சு பெரும் பெரும் போட்டிகளுக்கு போறாங்க, பெரும் பெரும் போட்டிகளுக்கு. எனவே நாங்கள் முயற்சி, எங்களுடைய முயற்சி செய்தால் அல்லாஹ் ஒரு காலம் எங்களை கைவிட மாட்டான். இப்போ பாருங்க, இந்த மானம் நானும் நான் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த பள்ளி வாயில் இருக்கேன். எத்தனாம் ஆண்டு?
பதினேழு.
ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இந்த மதரசா மாணவ மன்றங்கள் நடத்துறது. ஆனால் மிச்சம் சிறப்பான ஒரு மாணவ மன்றமாக இந்த மாணவ மன்றத்தை பார்க்கணும். நிகழ்ச்சிகள் பாடமாக்கிட்டு வந்து நல்ல, நான் எதிர்பார்க்காத ஆக்கெல்லாம் நல்ல நிகழ்ச்சி செய்ததை என்ன செய்யப்படுது, அவதானிக்க முடிஞ்சிச்சு. மிச்சம் சந்தோஷம். நல்ல திறமையான உள்ள இந்த மாணவ தலைவர்கள் யாரு? என்ன ஃபஹதுடைய தலைமையில் எங்கட எம்யூ அப்துல் ரஹ்மான், எஃப் முகமது ஷரஃப், இவங்க குழுவாக இயங்கி நல்ல தரமான நேற்று உங்களோட நிகழ்ச்சிகளை ஒத்திய பார்த்து நான் இதில் எதுவுமே தலையிடலை, ஒரு நிகழ்ச்சியும் நான் பார்க்கல.
அத்ருவான் அத்ருவான்.
அப்படித்தானே உங்களை கூப்பிட்டு கேட்டியா நான் ஏதாவது நிகழ்ச்சியாண்டு? இந்த மாணவம் சங்கம் சம்பந்தமாக எதுவுமே நான் என்ன செய்யலை, தலையிடலை. சிற்றுண்டி ஏற்பாடு மட்டும் தான் பண்ணிடுவேன், ரீஃப்ரெஷ்மெண்ட். அப்போ உண்மையிலே உங்களோட சந்தர்ப்பம் சிலாக்கள் நிகழ்ச்சிக்கு போட்டு வரல, இன்னும் சிலாக்கள் அது நான் தயார் இல்லை. இது ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு, இது ஒரு உங்களுக்கு பெரிய ஒரு சந்தர்ப்பம். நாங்க இது ஒரு சந்தர்ப்பமாக ஏற்படுத்தி தரோம். நீங்க தான் நான் நினைக்கல இவர் இப்படி நிகழ்ச்சி செய்வார், இப்படி இப்படி படிப்பார், இப்படி வாசிப்பார், இப்படி கவிதை சொல்வார். அப்படியான ஆட்கள் முன்னுக்கு வந்து இன்னும் இருப்பீங்க திறமையானவங்க. அடுத்த மன்றத்துக்கு என்ன செய்வோம் நாங்கள்? ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா ஃபஹத் மாணவ மன்றம் நடக்கும். நாங்கள் முதல்ல அப்படிதான் மூணு மாசத்துக்கு ஒருக்கா செய்கிறோம். எங்களுக்கு அந்த பாடசாலை எக்ஸாம் அது இதில் வாரத்தால் தான் தொடர்ந்து செய்து கொள்ளாமல். இது உங்களுக்கு இப்போ டிசம்பரில் எக்ஸாம் என்ன, டிசம்பரில் ஜனவரி இல்லையா ஓப்பேட்ட பரீட்சை இருக்கு, மூணு தேர்ட் டேர்ம் எக்ஸாம். அப்போ அது முடிய அடுத்த ஜனவரிக்கு, இது நவம்பர் தானே, ரமதானுக்கு முதல்ல ஒரு மாணவ மன்றம். உங்களுக்கு சங்கம் கூட களம். ஆ உங்களுக்கு முன் வந்து ஒரு ஒரு மனுஷனுக்கு முன்னுக்கு வந்துட்டாங்கடா, ஒன்றும் பேச தேவையில்லை. சபையில வந்து நின்றாலே அவரு வெற்றி பெற்று விட்டார். சபையில வந்து முன்னுக்கு நிக்கிறதே பெரிய அவருடைய திறமை. முன்னுக்கு வந்து நிக்கிறது. அப்ப நாங்க பேசுறோம், நிகழ்ச்சி செய்யறோம், இது பெரிய ஒரு சந்தர்ப்பம். எங்களுக்கு எங்கள்கிட்ட இருக்கிற திறமை எங்களுக்கு தெரியாம இருக்கு. எங்களுக்கே தெரியும், நான் இப்படி பேசுவேனா, இப்படி பாட்டு படிப்பேனா, இப்படி கவிதை வாசிப்பேனா, இப்படி இந்த நிகழ்ச்சியை செய்வேனா, எங்களுக்கே தெரியாது. ஆனா சந்தர்ப்பங்களை நாங்க எடுக்கணும். இது உங்களுக்கு சந்தர்ப்பமா நாங்க சொன்ன எல்லாரும் நிகழ்ச்சி செய்யணும். நிகழ்ச்சி செய்யாதாக்கள் கை சொல்லுங்க. நிகழ்ச்சி செய்யாதாக்கள் நான் எந்த ஒரு நிகழ்ச்சியும் செய்யல.
கடைசியா கொடு கடைசியா கொடுக்குறேன்டா.
எங்க பாருங்க, ஒரு அஞ்சாறு பேர் இருக்கிறீங்க, எந்த நிகழ்ச்சியும் செய்ய. இது ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு. இரவு கூப்பிட்டு சொன்னேன். இரவு சொன்னதுக்கு பிறகு ஒரு மாணவன் ஒரு நிகழ்ச்சி ஒன்று செஞ்சான். இங்கே இரவு கட்டாயம் நான் நிகழ்ச்சி செய்யணும் என்று சொன்னதுக்கு பிறகு ஒரு மாணவன் நிச்சயம் சிறப்பான ஒரு நிகழ்ச்சி செய்கிறான், ஒரு பாட்டு. இரவு தான் சொன்னது, நீ கட்டாயம் செய்யணும். அப்ப பாருங்க, இந்த திறமைகள் எங்கள்கிட்ட மறைஞ்சிருக்கி. அப்ப நாங்க இதை சந்தர்ப்பமாக என்ன செய்யணும்? ஆ அட்லீஸ்ட் ஒரு இப்போ பாருங்க, ஒரு ஒரு யார் நாலாம் ஆண்டு படிக்கான், யாரவ சஹுலு, இரவு தான் சொன்னேன். என்ன செஞ்சான்? வீட்டை போய் சொல்லி, இரவு தானே சொன்னேன், வீட்டை போய் சொல்லி தொழுகையின் நிபந்தனைகள் தலைப்பு.
ஓ
என்ன தலைப்பு? தொழுகையின் ஷரத்துகள் அப்படி எழுதிட்டு வந்து அப்படியே செஞ்சு போறேன். இது இதுதான் எங்களுடைய எங்களுக்கு இருந்து வரணும். எங்களுடைய திறமைகள் நாங்க பின்வாங்கிறது, எனக்கு இயலாது போறது. பாடசாலையில சரி எங்க சரி எங்களை கூப்பிட்டா ஒரு போட்டி ஒன்று வருது, பாடசாலையில மீளா போட்டி வைக்காங்க, என்ன போட்டி வச்சாலும் நான் இதுல கலந்து கொள்ளணும், என்ன திறமையை வெளிப்படுத்தணும், நான் முன் வரணும், இந்த இந்த எண்ணம் எங்களுக்கு வரணும். பின்வாங்கப்படாது. எனக்கு இயலா, எனக்கு வராது, எனக்கு சரி வராது அப்படி எல்லாருக்கும் எல்லாம் ஏழும். அல்லாஹ் ஒவ்வொரு ஆக்களும் ஒரு திறமையை வச்சிருக்கான். அதனால இது ஒரு நல்ல ஒரு மாணவ மன்றமாக நாங்கள் பார்க்கிறோம். எங்களுடைய பள்ளிவாய் சார்பாக, நிர்வாகம் சார்பாக இந்த எங்களுடைய இங்கே நிகழ்ச்சி செய்தவர்கள், அதே போன்று எங்களுடைய மாணவ தலைவர்கள், எங்களுடைய ஃபஹத் முழுமையாக, ஃபஹதும் அப்துல் ரஹ்மானும் முழுமையாக இந்த மாணவ மன்றம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று எப்படி ஓ தன்னை முழுமையாக நான் கடைசியாக கொடுப்போம். அந்த இதில் கடைசி விழாவில், முப்பெரும் விழாவில் கொடுப்போம். அப்போ நல்ல என்ன செஞ்சாங்க, டைம் எடுத்து மினக்கட்டு நேற்று பார்க்க அஞ்சு மணிக்கு வாரன், மதரசா மகரிபுக்கு அஞ்சு மணிக்கு வாரன். என்னது இந்த ஹுமைஸ் குழுவோட பாட்டை பார்த்துட்டு இருக்கார் அப்துல் ரஹ்மான் இங்கே வெளியில நின்று.
வந்துடுவான்.
நாளை முக்காலுக்கு வந்து அப்ப அந்த முயற்சி பாருங்க, என்ன நான் படிச்சாங்க அந்த குழு. மிச்ச சிறப்பான ஒரு பாட்டு, பலஸ்தீனுடைய பூமியுடைய பாட்டு தானே, காசாவுடைய பாட்டு, மிச்ச சிறப்பான ஒரு பாட்டு. எல்லா நிகழ்ச்சியும் சிறப்பு தான். நான் சொல்றேன் என்னன்னா, அந்த தயாரிப்பு, எங்களுடைய முயற்சி, எங்களுடைய ஒத்துழைப்பு, எங்களுடைய ஒத்தாசை, நாங்கள் உங்களுக்கு சகல களங்களையும் ஏற்படுத்தி தந்திருக்கிறோம். இந்த வாரக்கிழமை நான் நினைக்கிறேன் இவர் தான் மனுஷர் ஓதுவார். இங்கே உங்களுக்கு நல்ல ஒரு வெளியில இருந்து எத்தனையோ பேர் எனக்கு வாங்கி சொல்ல இல்லாதா, எனக்கு தொழுகைக்கு தர மாட்டீங்களா, இங்கே ஒரு பயான் தர மாட்டீங்களா, ஜும்மா தர மாட்டீங்களா, வெளியில அடி அடிச்சிட்டு இருக்காங்க. வெளியே இந்த பள்ளியில் அதை செய்ய தர மாட்டீங்களா, இதை செய்ய தர, உங்களுக்கு சகல சந்தர்ப்பம் நாங்கள் தருவோம். அதான் சொல்ல போறீங்களா? இவர் அதான் சொல்றதானே, யாரு காண்பிக்கிறீங்க? பகத் அதான் சொன்னதை எல்லாரும் காண்றதானே. அப்ப அதுக்குரிய திறமை உங்கள்கிட்ட இல்லைன்னா சந்தர்ப்பத்தை தருவோம், வேற எங்கேயும் கிடைக்காது. தொழுகைக்கு போறீங்களா, மனுஷரோட போறீங்களா, பயான் செய்ய போறீங்களா, என்ன நிகழ்ச்சி செய்ய போனாலும் உங்களுக்கான சந்தர்ப்பம் இந்த பள்ளி வாயில முழுமையாக இருக்கு. தரா வர ரமலான் வருது, அதில் உங்களுக்கு சந்தர்ப்பம். நல்ல திறமையாக ஓதக்கூடிய, உங்களுக்கு நல்ல குரல் வளத்தோடு நல்ல திறமையா மரணத்தோடு ஓதக்கூடியவங்க இருந்தால் உங்களுக்கு ரெண்டு ரக்கா தொழுகை தருவோம் சந்தர்ப்பம். கியாமுல்லைல் என்ன செய்வோம்? அப்ப இது உங்களுக்கான நல்ல சந்தர்ப்பம் தரக்கூடிய எங்களுடைய களம் இந்த பள்ளி வாயில். ஏனைய மதரசாக்கள் நடக்குது, ஏனைய இடங்களை விடவும் இங்க உங்களுக்கு நல்ல களம் இருக்கு, நல்ல சந்தர்ப்பம் இல்லை, முழுமையாக உங்களுக்கு திறந்து தந்திருக்கு. உங்களோட திறமையை வெளிக்காட்டுங்க, நீங்க ஓதுங்க. அன்னைக்கு ஒரு இவர் ஒரு வீடியோ எடுத்துட்டு போனாங்க, என்னது ஓதுறத, குர்ஆன் ஓதுறத எடுத்துட்டு போன வீடியோவை ஒரு மில்லியன் பேர் பார்த்திருக்காங்க. எத்தனை பேர்? ஒன் மில்லியன். எத்தனை லட்சம்? ஒரு லட்சம், ஒரு மில்லியனா பத்து லட்சம் பேர். பத்து லட்சம்னா ஒரு மில்லியன். யூடியூப்ல போட்ட வீடியோவை. அப்போ உங்க உங்களோட உங்களோட திறமைகளை நாங்கள் வெளிக்கொண்டு வரோம். இப்போ நாங்கள் என்ன செய்யறோம், எங்க இப்போ இந்த நிகழ்ச்சி அவ்வளோத்தையும் என்னத்தில் போடுவோம்?
அலக்ஷா குரூப்.
நாங்கள் ஒரு கட் உங்களோட ஊரா ஒவ்வொரு நிகழ்ச்சியாக தனித்தனி எடுத்தோம். உங்களோட திறமைகளை பார்த்துட்டு உங்களை தேடி வருவாங்க. உங்கள்கிட்ட ஓத ஓதல கேட்கணும் வருவாங்க, ஓதல் எடுக்கணும் வருவாங்க. வார ரமலான் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஆட்கள் கட்டிங் போடுறதுக்கு இருக்கும். அப்போ இது உங்களுக்கான சந்தர்ப்பங்கள் முழுமையாக நாங்கள் ஏற்படுத்தி தாரோம். இப்போ என்ன அல்ஹம்துலில்லாஹ் எங்கள் ஹாபிஸ் மீஸ் ஹாபிஸ் என்னத்தை ஆரம்பிச்சிருக்கிறார், இந்த காயிதா வகுப்பு ஆரம்பித்து மிக சிறப்பாக நேரம் எடுத்து ஆ எங்களுக்கு இப்படி ஒரு மதரசால இப்படி ஒரு நாளே கிடைக்கல எங்களுக்கு இவ்வளோ காலத்துக்கு. உங்களுக்கான நேரத்தை எடுத்து பின்னரம் வாங்கிட்டு காலையில் வாங்கிட்டு ஏழரை மணிக்கு ஒரு மதரசா எட்டரை மணி வரையும் வச்சிருந்து அப்படித்தானே நேரம் எடுத்து உங்களுக்கு செலவழிச்சு டைம் எடுத்து அந்த உங்களுக்கு அதை தரணும், உங்களுக்கு அதை சரியா உச்சரிக்கணும், சரியா படிச்சு தரணும், இப்படியெல்லாம் தியாகம் செய்யறாங்க. அப்போ உங்களுடைய ஒத்துழைப்பு, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய ஆர்வம், உங்களுடைய ஆசை, உங்களுடைய திறமை, அதுதான் என்ன செய்யும் எங்களுக்கு இன்னும் இன்னும் எங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த படிக்கு கொண்டு போய் சேர்க்கும். எனவே இது நல்ல சந்தர்ப்பம். இப்போ இதில் நாங்கள் வயசு வித்தியாசம் இல்லாமல் எடுக்கோம். நாலாம் ஆண்டு படிக்கிறார்கள் இருக்கிறீங்க, அஞ்சு இருக்கிறீங்க, ஆறு இருக்கிறீங்க, உங்களுக்கு இதெல்லாம் நல்ல சந்தர்ப்பம். அஞ்சாம் ஆண்டு படிக்கிறார்கள் ஆறாம் ஆண்டுக்கு வந்தால் உங்களுக்கு இஸ்கூல் ஓஎல் ஓஎல் வரைக்கும் கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷம் இருக்கு. அதுக்குள்ள அழகாக குர்ஆனை பாடமாக்கி நல்ல திறமையான இருக்காங்க. சில ஆட்களை பார்த்தா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சூறா பாடம் தரணும்.
பத்து வரி பதினஞ்சு வரின்னு பாடம் தரான், ஒரு பக்கம் பாடம் தரான். நல்ல திறமை இருக்கு உங்கள்கிட்ட. அப்ப நீங்க அதை பயன்படுத்தி கொண்டு மதரசாவுக்கு தொடர்ந்து வரணும், உற்சாகமாக என்ன செய்யணும், மதரசாவுக்கு வரணும். அந்த அந்த பாக்கியமாக கருதணும். முதலா அல்லாஹ் எனக்கு பாக்கியமாக தந்திருக்கிறானே, எவ்வளோ பேர் படுத்துக் கொண்டிருக்கிற எனக்கு சுபோ தொழுகிறேனே, எவ்வளோ பேர் இருக்கும்போது எனக்கு மகரிப் தொழுகிறேனே, எவ்வளோ பேர் வெளியில் அங்கேயும் இங்கேயும் ஓடி திரியக்குள்ள இந்த பள்ளியுடைய சுரூபத்தில் மலாய்க்காமார்களுடைய துவாவோடு இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறானே என்று நாங்கள் இதை என்ன செய்யணும், சந்தோஷமாக கருத வேண்டும். எனவே இந்த நிகழ்வை, இந்த மண் மாணவ மன்றத்தை ஏற்பாடு செய்து இதற்கான அனுமதியை வழங்கி நம்முடைய நிர்வாக சபை செயலாளர் இருக்கிறார்கள், நிர்வாக சபை உறுப்பினர் இருக்கிறார்கள், உபதலைவர் இருந்தார்கள், தலைவர், செயலாளர் உட்பட நிர்வாக சபை அனைவர்களுக்கும் எமது உஸ்தாத்மார் அதிபர் என்ற வகையிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அத்தோடு இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்த நம்முடைய ஃபஹத், உம்மி அப்துல் ரஹ்மான், ஷரப், எஃப் முஹம்மத், இதிலே ஆங்கில மொழியிலான பாருங்க, கடைசியாக சொல்லி முடிக்கிறேன்.
சரி சரி. ம்
இந்த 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 அனௌன்சிங்கை இங்கிலீஷில் நான் செய்யணும் என்று ஒரு ஆள் முன் வந்தார். எத்தனாம் ஆண்டு படிக்கிறார்? அஞ்சாம் ஆண்டு படிக்கிற ஒரு மாணவர். பாருங்க, அவர் ஆப்பர்ச்சுனிட்டி, அவர் அதை சந்தர்ப்பமும் பயன்படுத்துறார். ஆ, நான் இதை இங்கிலீஷ் நான் அனௌன்ஸ் என்ன உம்மா ஆங்கில ஒரு ஆசிரியை, ஆங்கில பாடத்தினுடைய ஆசிரியர், அப்ப அதை பயன்படுத்துறான்னு என்ன, நான் இங்கிலீஷ் அனௌன்ஸ் பண்ண என்னெல்லாம் செய்கிறார். அப்ப இது சந்தர்ப்பமாக பயன்படுத்தி என்ன செய்தார், அவர் முன் வந்தார். அப்ப நாங்கள் அதுக்குரிய சந்தர்ப்பம் இல்லை, எங்களுக்கு ஏலா, நாங்கள் கொடுக்க மாட்டோம், தமிழ்ல மட்டும்தான் டைம் போகும் அப்படி கூட இல்லை. உடனே சந்தர்ப்பம். இன்னொரு ஆள் சிங்களத்தில் வந்திருந்தா அவருக்கு நான் கொடுத்திருப்போம் வேண்டிய சந்தர்ப்பம். எனவே அவர் முன் வந்து அதே போன்று நல்ல நிகழ்ச்சிகளை மிச்சம் திறமையாக, நான் சொன்னது போன்றும் கடந்த கால மன்றங்களை விடவும் மிகவும் திருப்திகரமான ஒரு சந்தோஷமான ஒரு மாணவ மன்றமாக நாங்கள் பார்க்கிறோம். நல்ல ஒரு நாடகம், ஒரு நல்ல ஒரு கருப்பொருளை இன்றைய சமூகத்தில் இருக்கின்ற மாணவர்கள் அந்த பெற்றோர்கள் ஆசிரியர்களுக்கு கட்டுப்படாமல் இருப்பதும் கட்டுப்படுவதன் முக்கியத்துவம் தொடர்பான ஒரு நல்ல ஒரு நாடகத்தை நடிச்சிருந்தாங்க. அதே போல நல்ல பாடல்கள், நல்ல ஹசீதாக்கள், அதே போன்று கவிதைகள், நல்ல ஆக்கங்கள், கேள்வி பதில்கள், அதுக்கான பரிசுகள் என்று சகல நிகழ்ச்சிகளும் நான் பேர் சொல்லி சொல்ல வேண்டும், நேர முகாமைத்துவத்தை கருத்திலே கொண்டு. எனவே எல்லோருக்கும் இந்த மதரசா சார்பாக, நிர்வாகம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவரையும் பொருந்திக் கொண்ட நல்லவர்கள் கூட்டத்தில் ஆக்குவானா என்கின்ற பிரார்த்தனையோடு கேள்வி ஒன்று கேட்கணும்.
ஆ
ரைட், கேள்வி
ஆ இல்லை இல்லை முன்னுக்கு அடிச்சு.
ஒரு குர்ஆன் வசனம் ஓதுங்க. என்ன குர்ஆன் வசனம்?
இது
அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினால் அல்லாஹ் எங்களுக்கு அந்த அருட்கொடைகளை நியமத்துகளை அதிகப்படுத்துவான். கையை மட்டும்தான் உசத்தணும். யார் ஓத போறீங்க?
லைன் கஃபர்தும்
யாராவது? யூசுப் சமியா இல்லைங்க இல்லையா? வா வா வா, கையை உசத்துறியா?
லைன் கஃபர்தும் வலையின்
நான் குர்ஆன் வசனம் ஓதினேன். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினால் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்ற நியமத்துகளை அதிகப்படுத்துவான். முழுமையாக ஓத தேவை, நான் ஃபுல்லாக ஓதினேன், அந்த துண்டு மட்டும்தான் ஓதின வசனம், முன் துண்டு மட்டும்.
ஆ ஓதா ஓதா இது நான் ஓது.
வா, அது கடைசி துண்டு, நான் கேட்ட முதல் துண்டு.
ஆ ஹைஸ் ஆ
வா, இரு இரு இரு. இல்லை, வேற. வா ஹுமைஸ். அதான் கேள்வி. அதான் அவதானமாக என்ன செய்யணும், அவதானிக்கணும். பாடமாண்டு கேட்டு போட்டு மூணு தரம் ஓதின அந்த வசனத்தை கேள்வியா கேட்கணும் உங்கள்கிட்ட. என்ன ஓதுறியா? பாபா. ஆ கீழே நீங்க உட்காருங்க, உட்காருங்க. பாடமான நேரத்தில் வரணும், எல்லாரும் வர தேவையில்லை. கையை உசத்தினா சரி, பின்னி போய் நீங்க பின்னி போயிருந்து கையை உசத்தினா சரி. ஆ ரைட், ஃபாத்திரு கொடுப்போம் நாங்கள். அந்த பின் துண்டை ஓதினார். வலையின் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத். வாங்க, லைன் ஷகர்தும் லஅஸீதன்னகும் வலையின் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத்.
முன்னுக்கோ.
ரைட்,
ரைட்.
மிஅத்தைன். எனவே இந்த நிகழ்வுக்கு வருகை, குறிப்பாக வருகை தந்த எங்களுடைய செயலாளர் மற்றும் உபதலைவர் எங்களுடைய சைத் ஹாஜியார் ஆரம்பத்திலிருந்து முழுமையாக இங்கே சமூகம் அளித்து எங்களுடைய மாணவர்களுடைய இந்த நிகழ்வை உற்சாகப்படுத்தியமைக்காக மீண்டும் ஒரு முறை எங்களுடைய மதரசா சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இல்லை இல்லை அடுத்த.
இன்னும் மூணு நிகழ்ச்சி அதோட போகலாமா? இருங்க இருங்க. கீழே சஃபுல நீ சஃபுல நீ.
நன்றிகள். அடுத்த நிகழ்வாக.